போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் இப்படி ஆட்டி படைக்குது, போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் அதான் இவங்க இவ்வளோ நல்லா இருக்காங்க, இப்படி பெரியவங்க அடிக்கடி சொல்வாங்க. அவங்க எதை அடிப்படையா வச்சு அப்படி சொல்றாங்க? உண்மையிலே இந்த பிறவியில நாம் அனுபவிக்கிற இன்ப துன்பங்கள் நம்ம முன்ஜென்ம பாவ புண்ணியங்களோட விளைவா? அப்படி இருந்தா எந்த பாவத்துக்கு இந்த பிறவியில இல்ல இனி வர்ற பிறவியில நாம எப்படி பிறப்போம்னு கருட புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? கருடாழ்வார் விஷ்ணு பகவான் கிட்ட, ஐயனே, மானுடராக பிறப்பெடுத்த ஒருவர் தன் முன்ஜென்ம பாவ புண்ணியங்களின் விளைவாகத்தான் இதனை நாம் அனுபவிக்கிறோம் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு விஷ்ணு பகவான், கருடா, நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் விளைவுகளாக நற்பலன்களும் தீய பலன்களும் இருக்கின்றன. அதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். இன்றைய சுகத்திற்காக விளைவுகளை அறியாமல் செயல்களை செய்தல் கூடாது. ஒருவேளை அறியாமல் செய்த செயலினால் தீய விளைவுகள் ஏற்பட்டன என்பதை அறிந்தால் அதற்காக மனதளவில் நாம் செய்த செயலுக்கான தண்டனைகளை அனுபவித்தும் சுயநல எண்ணம் இல்லாமல் இறை வழிபாட்டில் நம்பிக்கை கொண்டு செய்த செயலுக்கான பிராயச்சித்த கர்மாவினை செய்தல் அவசியம். அவ்வாறில்லாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் தாம் செய்த செயல்களின் விளைவுகளை அறிந்தும் பிறர் துன்புறுவதை பொருட்படுத்தாமல் சுயநலமாக வாழ்ந்து மடிந்த ஆத்மா யமலோகத்தை அடையும் முன்பே பல இன்னல்களுக்கு ஆட்பட்டு பின் யமதர்மன் சபையிலே செய்த கர்மங்களின் விளைவுகளுக்கான தீர்ப்பினை பெற்று எல்லளவிலும் குறைவில்லாத தண்டனைகளை நரகத்தில் அனுபவித்து பின் மீண்டும் மண்ணுலகில் அவரவர் செய்த பாவத்தின் விளைவுக்கேற்ப மறுபிறவி எடுக்கின்றனர் அப்படி விளக்கி சொல்றாரு. அதன்படி நடந்த உண்மைகளை நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் பணத்திற்காக தனக்கு தெரிஞ்ச உண்மைகளை எல்லார் முன்னாடியும் சொல்லாம அதுக்கு மாறா பொய் சாட்சி சொன்னவங்க அடுத்த பிறவியில ஊமையா பிறப்பாங்க. எந்த உண்மையும் தெரியாம வெறும் பொருள் செல்வத்துக்காக பொய் சாட்சி சொன்னவங்க இறந்த பின்னாடி மறுபிறவியில திக்கி திக்கி பேசுறவங்களா பிறப்பாங்க. பொய் சொன்னவங்களுக்கு அடுத்த பிறவிகள்ல தான் நினைக்கிற கருத்தை வெளிப்படுத்துற திறமை இருக்காது. அதே மாதிரி திருமண வாழ்க்கைக்காக பலவிதமான பொய்களை சொல்லி அந்த வாழ்க்கையை யார் ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களும் அடுத்த பிறவியில ஊமையா பிறப்பாங்க. முற்பிறவிகள்ல கொலை செஞ்சவங்க அதன் விளைவா அடுத்த பிறவியில மத்தவங்க பார்க்க முடியாத அளவுல உடல் அங்கஹீன குறைபாடுகளோட குஷ்டரோகத்தோட வாழ வேண்டிய சூழல்ல பிறப்பாங்க. திருமண பந்தத்துல கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறது மட்டுமில்லாம உறவினர்களோடும் ஒற்றுமையா வாழணும். அப்படி இல்லாம கணவன் தன் மனைவியோட பேச்சை கேட்டுக்கிட்டு தன் பெற்றோர்களை கவனிக்காமலோ இல்ல மனைவி தன்னோட கணவரோட உத்தரவுப்படி அவங்க பெற்றோரை கவனிக்காமலேயோ புறக்கணிச்சா அவங்க அடுத்த பிறவியில செவிடர்களா பிறப்பாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு பின்னாடி எந்த ஒரு வேலையும் செய்யாம மனைவியோட உழைப்பிலேயோ இல்ல மனைவியோட குடும்பத்திலேயே தங்கி யார் இன்பங்களை அனுபவிக்கிறாங்களோ அவங்களும் அடுத்த பிறவியில செவிடர்களா பிறப்பாங்க. திறமை இருக்கிறவங்கள அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதற்கான வாய்ப்புகளை அளிக்காம அவங்க திறமையை யாருக்கும் தெரியாம மறைக்கிறவங்க யாரா இருந்தாலுமே அவங்களும் இறந்த பின்னாடி மறுபிறவி எடுக்கிற பட்சத்துல செவிடர்களா பிறப்பாங்க. தன்னுடைய சுகத்துக்காக மத்தவங்க வசிக்கிற இருப்பிடங்களுக்கு தீ வச்சவங்களும், சிந்திச்சு செயல்பட முடியாத உயிரினங்கள் வாழுற காட்டை தீ வச்சு அழிச்சவங்களும் நரகத்துல பலவிதமான தண்டனைகளை அனுபவிச்ச பின்னாடி அவங்க செஞ்ச பாவங்கள் குறையாத பட்சத்துல மறுபடியும் பிறக்க வேண்டிய நிலையில அவங்க நெருப்பு கோழியா பிறப்பாங்க. போதை பொருட்களையும் போதை பானங்களையும் உண்டவங்க அடுத்த பிறவியில கொடிய நோய்களுக்கு ஆளாகி காரணமே இல்லாம இறப்பாங்க. தனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குருவை மதிக்காம அவமதிக்கிறவங்க அடுத்த பிறவியில கல்வி கற்கவே முடியாதவங்களா பிறப்பாங்க. திருமண உறவுல துரோகம் செஞ்சவங்க அடுத்த பிறவிகள்ல இழி தொழில் செய்யற சூழல்ல பிறப்பாங்க. பொருள் செல்வங்கள் நிறைய இருந்தும் அதை நல்ல முறையில செலவு செய்யாம, யாருக்கும் தரவும் மனம் இல்லாம, அத்தியாவசிய செலவுகளை கூட செய்யாம கருமையா இந்த பிறவியில வாழ்ந்தவங்க மறுபிறவியில வறுமை சூழ்ந்த குடும்பத்துல பிறந்து துன்பங்களை அனுபவிப்பாங்க. ஒருத்தர் ஒழுக்கம் இல்லாம தவறான வழிகள்ல பொருட்களையும் செல்வங்களையும் சேர்க்கிறவர்னு தெரிஞ்சும் அவர் கொடுக்கிற செல்வத்துக்காக போன பிறவியில அவருக்கு புரோகிதம் பண்ண அந்தணர்கள் இந்த பிறவியில பன்றிகளா இருப்பாங்க. வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சும் தவறுகளையும் பாவங்களையும் போன பிறவிகள்ல பண்ணவங்க கழுதைகளா இந்த பிறவியில இருப்பாங்க. தன்னோட பலமான குரலால பல பேரை அச்சுறுத்தி அவங்கள மிரட்டி தன்னோட காரியத்தை சாதிச்சவங்க, வழிப்பறி செஞ்சு அந்த பொருள்ல வாழ்ந்து மடிஞ்சவங்க இந்த பிறவியில பூனையா பிறந்திருப்பாங்க. போன பிறவியில மனிதனா பிறந்து அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த சான்றோரை ஏமாத்தி அவங்களோட செல்வங்களை அபகரிச்சவங்களும், பெண்களை தன்னோட வார்த்தைகளால ஏமாற்றி அவங்களோட வாழ்க்கையை அழிச்சவங்களும் இந்த பிறவியில பாரங்களை இழுக்கிற மாடுகளா பிறப்பாங்க. தங்கிட்ட செல்வமும் அதிகாரமும் இருக்குதுன்னு எந்த ஒரு தீங்கும் செய்யாத நல்ல மக்களையும் உறவினர்களையும் பகைச்சுக்கிட்டவங்க, அறிவு தரக்கூடிய புத்தகங்களை திருடுனவங்க அடுத்து எடுக்கிற பிறவியில குருடர்களா பிறப்பாங்க. தன்னை நாடி வந்திருக்கிற விருந்தினர்களுக்கு உணவும் உபசரிப்பும் செய்யாம அவங்களோட மனதை காயப்படுத்தி திருப்பி அனுப்புனவங்க அடுத்த பிறவிகள்ல காக்கைகளாகவும் கழுகுகளாகவும் பிறப்பாங்க. தங்களோட முன்னோர் மற்றவர்களுக்கு தானமா கொடுத்த பொருட்களோட இன்றைய விலைய கணக்குல வச்சுக்கிட்டு தானம் தந்த பொருளை திருப்பி வாங்கினவங்க ஓனானா பிறப்பாங்க. ஒருவேளை அவங்க அந்த பிறவியில நிறைய புண்ணியம் செஞ்சதால மறுபிறவியில மனிதனா பிறந்தாலும் குறைந்த ஆயுளோடையே பிறப்பாங்க. தனக்கு அறிவை கற்றுக் கொடுத்த குருவோட மனைவி மீது ஆசை கொண்டவனும் அடுத்த பிறவிகள்ல ஓனானா பிறப்பான். வேதங்களோட உட்பொருளை அறிஞ்சும் சான்றோரை தன்னோட சுயநலத்துக்காக விமர்சனம் செஞ்சு துன்பப்படுத்தினவங்க அடுத்த பிறவியில சிங்கம், புலி போன்ற கொடூர விலங்கா பிறப்பாங்க. தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி பல ஆயிரம் மக்கள் பயன்படுத்துற குளம், கிணறு போன்றவற்றை மூடி அதை தன்னோட சுயலாபத்துக்காக வித்து அதன் மூலமா சுகமா வாழ்ந்தவங்க அடுத்த பிறவியில மீனா பிறப்பாங்க.
மனிதனா பிறந்தவங்களுக்கு உடல் குறைபாடுங்கிறது இயல்பானது. அது அவங்க செஞ்ச பாவ புண்ணிய அளவிலேயே அந்த குறைபாடு ஏற்படுது. அதை கேலி செஞ்சு மகிழ்ச்சி அடைகிறவங்க இறந்த பின்னாடி 7 ஆண்டுகள் மீனாவும், 3 ஆண்டுகள் பன்றியாவும், மறுபடியும் 7 ஆண்டுகள் முயலாவும், 7 ஆண்டுகள் கோழியாவும் பிறப்பெடுத்து அந்த பாவங்களை போக்கி அதுக்கடுத்த 5வது பிறவியில மனிதனா பிறப்பாங்க. தங்கிட்ட இருக்கிற செல்வத்தால தனக்கு கீழே உள்ளவங்களுக்கு எப்போதுமே அநியாயம் செஞ்சு அதர்ம வழியில வாழ்ந்தவங்க அடுத்த பிறவியில கோட்டானா பிறப்பாங்க. தனக்கு பிறந்த குழந்தைகளை பொருள் செல்வத்துக்காக வித்தவங்க 7 ஆண்டுகள் தவளையாகவும் 7 ஆண்டுகள் அட்டையாகவும் அடுத்தடுத்த பிறவிகள்ல பிறப்பாங்க. வெட்ட வெளியில அமர்ந்து உணவு உண்டவங்க, மத்தவங்களை பார்க்க வச்சு உணவு உண்டவங்க அடுத்த பிறவிகள்ல குரங்கா பிறப்பாங்க. மனிதர்களோட அறிவை மழுங்க செய்யற போதைப் பொருட்களை எந்த இடத்துல யார் பார்த்தாலும் கவலைப்படாம சாப்பிடுறவங்க அடுத்த பிறவியில நாயா பிறப்பாங்க. நல்லா வளர்ந்திருக்கிற பயிர்களை தன்னோட கோபத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் எரிச்சவங்க அடுத்த பிறவியில மின்மினி பூச்சிகளா பிறப்பாங்க. தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள்ல கலப்படம் செஞ்சு விற்கிறவங்க, நயவஞ்சகமா தன்னோட வாடிக்கையாளரோட பொருட்களை திருடுனவங்க புழுக்கள் வழியிற நரகத்துல வேலை செய்வாங்க. ஒருவேளை அவங்க செஞ்ச புண்ணியத்தால அவங்க மனிதனா பிறக்கிற பட்சத்துல அவங்க சூளை நோயால துன்பப்படுவாங்க. ஆடைகள் மேல ஆசைப்பட்டு ஆடை வியாபாரிகள் அசந்த நேரம் பார்த்து அதை அபகரிக்கிறவங்க அடுத்த பிறவியில உடும்பா பிறப்பாங்க. மற்றவங்களோட செல்வத்தை அடையணும்னு அவங்கள ஏமாத்தி அவங்க உணவுல விஷத்தை கொடுத்து கொன்னவங்க அடுத்த பிறவியில பாம்பா பிறப்பாங்க. வீர சாகசம் செய்யறேன்னு சுற்றி திரியிற பாம்பை பிடிச்சு அதை துன்புறுத்தியோ இல்ல அதை கொன்னோ போட்டவங்க அடுத்த பிறவியில பாம்பா பிறப்பாங்க. ஒருவேளை அவங்க மனிதனா பிறந்தா அவங்க சந்ததி விருத்தி அடையாது. கால்நடைகளை கொடூரமான முறையில சித்திரவதை செஞ்சு அந்த பிராணிகள் அனுபவிக்கிற துன்பத்தை கண்டு இன்பம் அடைகிற மனிதன் அடுத்த பிறவியில கொடூரமான நோய் தாக்குதலோட பிறந்து துன்பப்படுவாங்க. தன்னோட சுயலாபத்துக்காக பொருள் சேர்க்கிற பேராசையால சின்ன குழந்தைகளை வேலைக்கு வச்சு அவங்கள துன்புறுத்தி வேலை வாங்கி அதுல பொருள் சேர்க்கிறவங்க குதிரையா பிறந்து நிற்க நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு உடந்தையா இருந்த பெற்றோரும் குதிரைகளாகவே பிறப்பாங்க. வனங்கள்ல பல்வேறு பூக்கள்ல இருந்து தேனை சேகரிச்சு தேன் கூட்ட அமைச்ச தேனீக்களை கொன்னு தேன் எடுத்தவங்க பல பிறவிகள்ல தேனீக்களாகவும் ஈக்களாகவும் பிறப்பாங்க. நீர்நிலைகளை அசுத்தம் செஞ்சவங்க அடுத்த பிறவிகள்ல நீர்வாழ் உயிரினமா பிறப்பாங்க. தன்னை விட கீழ்நிலையில இருக்கிறவங்களோட ஏழ்மையை பயன்படுத்தி செய்யாத குற்றத்தை அவங்க மேல சுமத்தி அவங்களோட மதிப்பை இழக்க செஞ்சவங்க அடுத்த பிறவிகள்ல ஆமையா பிறப்பாங்க. காய் கனிகளோட பூவும் பிஞ்சுமா இருக்கிற மரங்களை தன்னோட சுய லாபத்துக்காக வெட்டி சுகமா வாழ்ந்தவங்க அடுத்த பிறவியில எட்டி மரமா பிறப்பாங்க. புண்ணிய தீர்த்தங்கள்ல வழிபட போய் அங்குள்ளவங்களை காம எண்ணத்தோடு பார்த்தவங்க அடுத்த பிறவிகள்ல முதலையா பிறப்பாங்க. வெண்மை நிற உணவுப் பொருட்களான பால், தயிர் போன்றவற்றை திருடுனவங்களும் அதுல கலப்படம் செஞ்சவங்களும் மறுபிறவியில புறா, கொக்கு போன்ற வெள்ளை நிற பறவைகளாகவே பிறப்பாங்க.
ஏழ்மையில இருக்கிறவங்களோட பொருட்களை கூட்டாளிகளோட சேர்ந்து அபகரிக்கிறவங்க இறந்த பின்னாடி அடுத்த பிறவியில ஒட்டி பிறப்பாங்க. தன் உடல் வலிமையை பயன்படுத்தி பெண்களை தவறான வழியில செல்வம் சேர்க்க வச்சு அதுல வாழ்றவங்க அடுத்த பிறவியில பார்வை இல்லாம பிறப்பாங்க. தன்னை நம்பி இருக்கிறவங்களோட உழைப்புல வாழ்ந்து அந்த உழைப்புக்கு தேவையான ஊதியத்தை சரியா தராம ஏமாத்தினவங்க செஞ்ச பாவத்தோட அளவுக்கு ஏற்ப ஆடுகளாகவும் எருமைகளாகவும் பிறப்பாங்க. தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணையை விட்டு அந்நியர்களோடு சேர்ந்தவங்க அடுத்த பிறவியில சின்ன வயசுலயே மரணம் அடைவாங்க. பொய்யா ஆன்மீக சிந்தனை கொண்டவரா வேஷம் போட்டு ஆசிரமம் அமைச்சு வாழ்ந்து ஏமாத்தினவங்க பிசாசா மாறுவாங்க. வேள்வி பூஜைக்குன்னு பொருட்களை வாங்கி அதை சரியா பயன்படுத்தாம தரம் குறைவான பொருட்களை பயன்படுத்தி நல்ல பொருட்களை தானே அபகரிச்சவங்க அடுத்த பிறவியில குரங்கா பிறப்பாங்க. ஒருவேளை மனிதனா பிறக்கிற பட்சத்துல காச நோயால தவிப்பாங்க. உயிரினங்களை கொன்னு அதோட இறைச்சியை விற்றவங்க அடுத்த பிறவிகள்ல மயிலா பிறப்பாங்க. ஒருவேளை செஞ்ச புண்ணியத்தோட பலனா மனிதனா பிறந்தாலும் திருமண பருவம் வந்து திருமணமாகாம இருப்பாங்க. எண்ணெயில செய்யற உணவுப் பொருட்கள்ல கலப்படம் செஞ்சவங்க மூஞ்சூராவும் பெருச்சாலியாகவும் பிறப்பாங்க. இதுக்கு அடுத்த பிறவியில கஸ்தூரி மானாவும் பூனையாவும் பிறப்பாங்க. ஒருத்தர் தன்னோட பெற்றோருக்கு சிரார்த்தம் செய்யறதுக்காக வாங்கி வச்சிருந்த நெய்யை பயன்படுத்தாம தன்னோட விருப்பத்துக்கு எடுத்துட்டு போனவங்க இல்ல திருடுனவங்க அடுத்த பிறவிகள்ல எலியா பிறப்பாங்க. பணத்துக்காக கொலை புரிஞ்சவங்க 100 பிறவிகள் பூனையாகவும் நரியாகவும் கரடியாகவும் செந்நாயாகவும் அரணையாகவும் பிறப்பாங்க. சாஸ்திரங்களையும் வேதங்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் இகழ்ந்து பேசினவங்க இறந்த பின்னாடி அடுத்த பிறவியில யானையா பிறந்து துன்புறுவாங்க. கொஞ்சமாச்சும் புண்ணியம் செஞ்சிருந்தா கோயில் திருத்தலங்கள்ல சேவை செய்யற யானையா இருக்கிற பாக்கியம் கிடைக்கும். இப்படி பிறவிகள் அப்படிங்கிறது அவரவர் செஞ்ச நல்ல மற்றும் தீய கர்மங்களோட அடிப்படையிலேயே நிர்ணயம் ஆகுதுன்னு ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வார்க்கு எடுத்துரைக்கிறாரு. நாம செய்யற செயல்கள் தான் நம்மளோட அடுத்த பிறவிக்கு அடித்தளமா அமையுதுன்னு கருட புராணத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி மேலும் பல கருட புராண கதைகளை தெரிஞ்சுக்க கதைத்தூரல் சேனலுடன் இணைஞ்சிருங்க. நன்றி.